வணக்கம், வாழ்க வளமுடன். சைக்காலஜிங்கிற தலைப்புகள்லேயும் ஒருமித்த சிந்தனை, அதாவது ஃபோக்கஸிங்கிறத பற்றியும் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பதிவுகள் உண்டு. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறதும் அந்த ஃபோக்கஸ் சம்மந்தமான ஒரு விஷயத்தை இப்போ நான் படித்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மனம் ஒன்றே எண்ணம், ஒரு மனம் ஒன்றே எண்ணம் என்று சிந்தனைகளை சிதறவிடாமல் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி எவன் நடக்கிறானோ அவனுடைய தோள்களைத்தான் வெற்றி மாலை அலங்கரிக்கும். மகாபாரதத்தில் ஒரு சிந்தனைக்குரிய செய்தி. துரோணர் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் வில்வித்தையில் பயிற்சி தந்து கொண்டிருந்தார். துரியோதனன் முதல் கௌரவர் அனைவரும் ஒருவர் பின் ஒருவனாக துரோணரை அழைத்தார். மரத்தின் உச்சி கிளையில் அமர்ந்திருந்த கிளியின் கழுத்தை குறிப்பார்த்து அம்பெய்துவதுதான் அன்றைய பயிற்சி. கிளி தெரிகிறதா என்று துரோணர் கௌரவர்களை பார்த்து கேட்டார். அவர்கள் நன்றாக தெரிகிறது என்றனர். வேறென்ன தெரிகிறது துரோணர் கேட்டார். கிளை தெரிகிறது, இலை தெரிகிறது, கனி தெரிகிறது என்று அடுக்கிக் கொண்டே போனார்கள் கௌரவர்கள். உங்களால் கிளியின் கழுத்தை குறிவைத்து அம்பெய்த இயலாது, விலகி நில்லுங்கள் என்றார் துரோணர். அர்ஜுனனை அருகில் வரும்படி அழைத்தார். அர்ஜுனா, இந்த மரத்தின் கிளியுடன் வேறென்னவெல்லாம் உனக்கு தெரிகிறது என்றார் துரோணர். ஆச்சாரிய தேவா, கிளியின் கழுத்தை தவிர எனக்கு இந்த கணத்தில் வேறு எதுவும் தெரியவில்லை என்றான் அர்ஜுனன். உன் குறி தப்பாது, அம்பை விடு என்று ஆசிரியர் சொன்னதும் அர்ஜுனன் வில்லிலிருந்து அம்பை எய்தான். கழுத்தில் பட்ட காயத்துடன் கிளி மரக்கிளையிலிருந்து மண்ணில் விழுந்தது. ஒரு நேரத்தில் ஒரு இலக்கின் மீதுதான் கவனம் முழுவதும் குவிந்திருக்க வேண்டும். 10 திசைகளிலும் ஒரு பொழுதில் பார்வையை திருப்பினால் எந்த திசையிலும் ஆள முடியாது என்பதற்கு ஹிட்லருக்கு ஈடான சாட்சி கிடையாது. ஆஸ்திரேலியாவில் பிறந்த ஹிட்லர் ஜெர்மனியின் ஆட்சித் தலைவன் ஆனான். முதல் உலகப் போரில் ஜெர்மனிய படையில் சேர்ந்தவன் இரண்டாவது உலகப் போர் உருவாவதற்கான முழுமுதற் காரணமாக அமைந்தான். பாரம்பரிய பின்னணி, பணபலம், அரசியல் அந்தஸ்து என்று எதுவும் இல்லாதவனாக அரசியலில் நுழைந்து 14 வருஷத்தில் உலக வல்லரசின் தலைமை பீடத்தில் அமர்ந்தான். Denmark, Norway, Holland, Belgium, Luxembourg என்று வெற்றி மேல் வெற்றி பெற்ற ஹிட்லர் ஒரே நேரத்தில் இங்கிலாந்துக்கு எதிராக போர் நடத்தியபடியே ஒரே நேரத்தில் ரஷ்யாவின் மேலும் படையெடுத்தான். இரு நாடுகளுடன் நடைபெற்ற போரில் வெற்றி கிட்டாத நிலையில் அமெரிக்காவையும் தாக்கினான். விளைவு, ஜெர்மனி தோற்றது. ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டான். ஒரே நேரத்தில் வலிமை மிக்க இரண்டு எதிரிகளுடன் மோதாதே என்று ஜெர்மனிய வல்லாட்சியாளன் பிஸ்மார்க் சொன்ன பொன்மொழி ஹிட்லர் பின்பற்றியிருந்தால் வரலாற்றின் போக்கே மாறியிருக்கும். ஒரு நேரத்தில் ஒன்றில் மட்டுமே மனம் குவிதல் வேண்டும். இந்த மனம் குவிதல் தான் கான்சன்ட்ரேஷன் எனப்படுகிறது. அமெரிக்காவில் நூலில் கட்டிய முட்டை ஓடுகளை மாணவர்கள் துப்பாக்கியால் சுட முடியாமல் திணறிய போது துப்பாக்கியை தூக்கியே அறியாத விவேகானந்தர் ஒரே குறியில் சுட்டார். உங்களால் ஒரே குறியில் எப்படி சுட முடிந்தது என்று கேட்டபோது மனம் குவிதலால் எதையும் சாதிக்க முடியும் என்றார் அந்த ஆன்மீக ஞானி. செடி கொடிகளுக்கும் உணர்வென்று எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பு செய்தீர்கள் என்ற கேள்விக்கு செடியின் இயல்புகளை அறிய மனதை ஒருமுகப்படுத்தி நானே செடியாக மாறினேன் என்று பதில் தந்தார் ஜெகதீஷ் சந்திரபோஸ். ஒரு மனம் ஒன்றே எண்ணம் என்பதுதான் வெற்றிக்கு வழி. அதாவது focus concentration, ஒருமித்த எண்ணம், ஒரே இடத்தில் எண்ணம், நோக்கம் ஒன்று. அப்படி இருக்கும்போது வெற்றி தானாக வந்து சேரும் இந்த வாழ்வியலில் சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.